ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். கடகராசியின் அடிப்படை குணங்கள். கடகராசினர் எளிதாக உணர்ச்சிவசப்படக்கூடியவர்கள், கனிவானவர்கள், இனிமையானவர்கள், அன்பானவர்கள், மென்மையானவர்கள் மற்றும் உள்ளுணர்வு கொண்டவர்கள். இக்காரணங்களாலேயே இவர்கள் மற்ற ராசியினரிடமிருந்து தனித்து தெரிவார்கள். எல்லா நேரங்களிலும் தங்களை மற்றவர்கள் பாதுகாத்து அரவணைத்து செல்ல வேண்டும் என்று நினைப்பார்கள். கடகராசியின் சிறப்புகள். கடகத்தின் சின்னம் நண்டு. நான்காவது ராசியான கடகம் குடும்பத்தின் மேல் மிகவும் பற்றுள்ளவர்கள். பெண்மையின் சின்னமான சந்திரன் இவர்களின் ஆளுமை கிரகம். மிகவும் அன்பானவர்கள் மற்றும் காதலின் மேல் நம்பிக்கையற்றவர்கள். அனைவரிடமும் அன்பை தேடுபவர்கள். மற்றவர்களால் காயப்படுத்தப்படும் போது மிகவும் நொறுங்கி போவார்கள். தங்கள் துணையிடமிருந்து ஆதரவையும் அரவணைப்பையும் எதிர்பார்ப்பார்கள். இதில் கடகராசினரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய 10 உண்மைகள். கடகராசி தேதிகள் ஜூன் 21 முதல் ஜூலை 22 வரை பிறந்தவர்கள். கடகத்தின் தன்மைகள் விடாமுயற்சி, கற்பனை, படைப்பாற்றல். கடகத்தின் குணங்கள் தாராள மனப்பான்மை, உணர்திறன். கடகத்தின் தவறுகள் மனநிலை, முதிர்ச்சியற்ற நிலை. கடகத்திற்கான ரத்தினங்கள் ஓப்பல், கேமியோ. கடகராசியின் கிரகம் சந்திரன். கடகராசியின் அடையாளம் நீர். நிறங்கள் வெள்ளை மற்றும் முத்துச்சாம்பல். உலோகம் வெள்ளி. தொடர்புடைய உடல் பாகங்கள் வயிறு, மார்பகங்கள். கடகராசியின் பண்புகள். கடகராசினர் மிக விசுவாசமானவர்கள். ஆனால் விருச்சிகம் மற்றும் மீனம் போன்று கடகமும் நீர் ராசியாகும். ஒருவரை பற்றி முழுமையாக புரிந்த பிறகே கடகராசினர் மற்றவர்களுடன் நெருங்கி பழகுவர். புரிதல் கொண்டவர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் இரக்கமுள்ளவர்கள். இவை அனைத்தும் கடகராசினரின் பண்பாகும். சந்திரனின் செல்வாக்கு பெற்ற கடகராசினர் மற்றவர்களின் சுடு சொற்களால் எளிதில் புண்பட்டு விடுவார்கள். நேர்மைக்கு புறம்பான செயல்களை செய்யாதவர்கள் மற்றும் உண்மையானவர்கள். சந்திரனின் ஆளுமையால் உள்ளுணர்வு சக்தி கொண்டவர்கள். கடகத்தின் நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகள். கடகராசினரின் பண்புகளை புரிந்து கொள்வது வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் அவர்களுடன் சிறந்த உறவை உருவாக்க உதவும். கடகத்தின் 5 மிகப்பெரிய நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகள் இதுதான். கடகராசியின் நேர்மறை பண்புகள்: 1. ஆக்க சிந்தனையாளர்கள். 2. மென்மையானவர்கள். 3. உணர்ச்சிபூர்வமானவர்கள். 4. விசுவாசமானவர்கள். 5. அன்பானவர்கள். கடகராசியின் எதிர்மறை பண்புகள்: 1. மனம் திறந்து பேசாதவர். 2. எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள். 3. ஒட்டிக்கொள்பவர்கள். 4. கணிக்க முடியாதவர்கள். கடகராசி ஆண்களின் பண்புகள். கடகராசி ஆண்கள் மிகவும் ஆர்வமுடையவர்கள், உணர்ச்சிவசப்படக்கூடியவர்கள், ஈர்க்கப்படுவார்கள் மற்றும் மற்றவர்களின் எதிர்மறை செயலால் எளிதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள். ஆழ்ந்த அக்கறையோடும் பாசத்தோடும் இருப்பவர்கள். மேலும் தனது துணைக்காக எதையும் செய்வார்கள். கடகராசி பெண்களின் பண்புகள். தாய்மை உள்ளம் கொண்டவர்கள். கடகராசி பெண்கள் உணர்ச்சி ரீதியாக மிகவும் வலுவானவர்கள் மற்றும் தங்கள் பெற்றோரின் மீது அதீத மரியாதை கொண்டவர்கள். தன்னை சுற்றியுள்ளவர்கள் எப்போதும் சந்தோஷமாக இருக்க விரும்புவார்கள். சோகமாக இருப்பதை வெறுப்பார்கள் மற்றும் ஊக்கப்படுத்துவார்கள். கடகராசினரை ஈர்ப்பது எப்படி? கடகராசினருடன் நண்பராக முயற்சிக்கும் போது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இவர்கள் மற்றவர்களை மெதுவாக புரிந்து கொண்டு பழகுவார்கள் மற்றும் விரைவாக நண்பராவதை வெறுப்பார்கள். கடகராசினரிடம் விரைந்து செல்ல நீங்கள் முயற்சிப்பது அவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். கடகராசியின் அடையாளம். கடகராசினர் புரிதல், நிதானம் கொண்டவர்களாக இருப்பதால் பிரச்சனையிலிருந்து எளிதாக வெளிவர முடிகிறது.
மற்றவர்களுக்காக நேரத்தை செலவிடும் இவர்கள் தங்களுக்காக சற்று நேரத்தை செலவிட வேண்டும். மற்றவர்களின் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிக்கும் போது சில சிக்கல்கள் ஏற்படலாம். இரக்கமுள்ளவர்களாக இருப்பதால் மற்றவர்கள் தங்கள் சொந்த தேவைகளுக்கு அவர்களை முன்முனைகிறார்கள். இதனால் அவர்கள் தங்கள் சொந்த பிரச்சனைகளில் கவனம் செலுத்த மறந்துவிடுவார். கடகத்துடன் பொருந்தக்கூடிய தன்மை மற்றும் ராசி. விருச்சிக ராசியுடன் கடகராசி சிறப்பாக பொருந்துகிறது. ஏனெனில் ஒருவர் மற்றவரின் தேவையை சரியாக பூர்த்தி செய்வார்கள். கடகம் விருச்சிகத்துக்கு தக்க சமயத்தில் உதவும். அதேபோல விருச்சிகமும் கடகத்தை சரியான நேரத்தில் அரவணைத்து பாதுகாக்கும். மேஷம் மற்றும் துலாம் ராசிகள் கடகத்துடன் பொருந்தாதவை. கடகத்துடன் கடகம் பொருந்துமா? இரண்டு கடகராசினரும் உறுதியான காதல், அன்பான உறவு, அர்ப்பணிப்பு மற்றும் பாசமுடன் இருப்பார்கள். கடகராசினர் முதிர்ச்சியற்ற தன்மையால் விழக்கூடும் என சொல்லப்பட்டாலும் தங்கள் பாசத்தால் உறவுகளில் ஒற்றுமையாக சிறந்து விளங்குவார்கள். அடுத்ததாக சமையலறையில் பெண்கள் இதை செய்தாலே போதும், சேமிப்பும் பல மடங்கு உயரும். ஆம், சமையலறை ஒரு வீட்டின் இன்னொரு பூஜை அறை என்று கூட சொல்லலாம். பூஜை அறைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பெண்கள் சமையல் அறைக்கும் கொடுக்க வேண்டும். பூஜை அறையில் வழிபாடு செய்தால்தான் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகுமா? பூஜை அறையோடு சேர்த்து சமையலறையையும் பக்தியோடு வழிநடத்துபவருடைய வீட்டில் மகாலட்சுமி சம்மணம் போட்டு அமர்ந்து கொள்வாள். இது நிதர்சனமான உண்மை. பூஜை அறையில் விழுந்து விழுந்து இறை வழிபாடு செய்துவிட்டு சமையலறையை குப்பைத்தொட்டி போல வைத்திருப்பவர்கள் வீட்டிலும் வறுமை கஷ்டம் இருக்கும் என்ற இந்த தகவலோடு இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். சமையலறையின் முக்கியத்துவத்தை பற்றி உணர்ந்து செயல்பட வேண்டிய பொறுப்பு என்பது பெண்களிடத்தில் தான் உள்ளது. சமையலறையில் பெண்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும்? முதலில் சமையலறையில் எந்த பொருட்களும் முழுமையாக தீர்வதற்கு முன்பு அதை வாங்கி வைக்க வேண்டிய பொறுப்பு பெண்களிடத்தில் உள்ளது. சமையலறையில் இந்த பொருட்கள் இல்லை என்ற வார்த்தையை பெண்கள் வாயால் பயன்படுத்தவே கூடாது. இல்லை என்ற வார்த்தை எந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் வாயிலிருந்து வருகிறதோ அந்த வீட்டிலெல்லாம் இல்லாமலே போய்விடும். குறிப்பாக அரிசி, பருப்பு, உப்பு இவை மூன்றும் முழுவதுமாக தீர்வதற்கு முன்பு வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அரிசி வைக்கக்கூடிய ட்ரம் அல்லது மூட்டை அல்லது வேறு ஏதாவது பாத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, அரிசியுடன் கட்டாயமாக அரிசியை அளந்து போடும் அழக்கு இருக்க வேண்டும். அழக்கு என்றால் நிறைய பேருக்கு தெரிவது கிடையாது. டம்ளரை தான் அரிசி அளக்க பயன்படுத்துகிறார்கள். பாத்திரம் விற்கும் கடைகளில் அழக்கு என்று அரிசி அளப்பதற்கு ஒரு சாதனம் கிடைக்கும். அதை வாங்கி அரிசிக்குள்ளேயே போட்டு வையுங்கள். அந்த அழக்குக்கு உள்ளேயே எப்போதும் 2 அரிசி இருக்க வேண்டும். அழக்கை கவிழ்த்து வைக்கக்கூடாது. இதேபோல அரிசியை சுத்தம் செய்வதற்கு முறம் இருக்கும். அந்த முறமும் 2 சமையலறையில் கட்டாயம் இருக்க வேண்டும். பிளாஸ்டிக் முறம் பயன்படுத்துவதை விட மூங்கிலினால் செய்யப்பட்ட முறத்தை பயன்படுத்துவதே சரி. நாம் சமைப்பதற்கு பயன்படுத்தப் போகும் அரிசி பருப்பை அழாக்கில் அளந்து இந்த முறத்தில் கொட்டி சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பின்புதான் அரிசி பருப்பை சமைக்க பயன்படுத்த வேண்டும். இந்த 2 வேலைகளை வீட்டில் இருக்கும் பெண்கள் தவறாமல் தினந்தோறும் செய்ய வேண்டும். ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு என்று சொல்வார்கள். வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு அந்த பொறுப்பு மிக மிக அவசியம். வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு ஏற்றவாறு சரியான அளவில் சமைக்க வேண்டும், சுத்தமாக சமைக்க வேண்டும். இந்த பொறுப்பு பெண்களிடத்தில் வந்துவிட்டாலே சிக்கனம் தானாக அவங்களுடைய கையில் வந்துவிடும். அளவில்லாமல் அரிசி பருப்பை போட்டு சமைத்து குப்பையில் கொட்டும் பழக்கம் உள்ள பெண்கள் கையில் காசு பணம் தங்காது. சமைக்கும்போது சுத்தத்திற்கு முதலிடம் கொடுக்காத பெண்களிடையே வீட்டில் சுத்தமும் நிச்சயம் இருக்காது. சுத்தத்தை பற்றி தெரியாத பெண்களுக்கு வாழ்க்கையில் வரும் நல்லது கெட்டதை பகிர்ந்தறிந்து ஆராய தெரியாது.
சமையலறையில் மேல் சொன்ன விஷயங்களை பின்பற்றி வரக்கூடிய பெண்கள் வாழ்க்கையிலும் பக்குவம் அடைவார்கள். இதற்காக தான் அந்த காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் இப்படிப்பட்ட பழக்க வழக்க முறைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்து வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் இந்த விஷயத்தை பின்பற்றி பாருங்கள், உங்களுக்கு பல மடங்கு முன்னேற்றம் தெரியும். அடுத்ததாக, வீட்டில் எந்த பொருட்கள் இருந்தால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்? அதிர்ஷ்டம் தரும் அற்புத பொருட்கள் இதுதான். ஒவ்வொரு வீட்டிலும் ஏராளமான பொருட்களும் உபகரணங்களும் வைத்திருப்போம். ஒருவர் வீட்டில் உள்ளது போல இன்னொருவர் வீட்டில் இருப்பதில்லை. அவரவர் மனம் விரும்பிய பொருட்களை அவர்களுடைய இல்லங்களில் வாங்கி வைத்திருப்பது உண்டு. அப்படி வாங்கி வைத்திருக்கும் சில பொருட்களில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புத பலனும் உண்டு. இதில் வாஸ்து மற்றும் ஆன்மீகம் இரண்டும் தனித்தனியாக பார்க்கப்பட வேண்டும். ஒரு சில வாஸ்து பொருட்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பார்கள். அது வாஸ்து ரீதியாக கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமாகும். ஆனால் ஆன்மீக ரீதியாக கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட பொருட்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். ஆன்மீக ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் இந்த ஒரு பொருளை வீட்டில் வைத்திருந்தால் நிச்சயம் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டும். வண்ண வண்ண மீன்களும் சொர்ண வண்ண மீனும் உங்கள் இல்லத்தில் வளர்த்து வந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. சில விஷயங்கள் கைக்கு எட்டியது வாய்க்கெட்டவில்லை என்று கூறுவார்கள். அதுபோல உள்ள ஒரு நிலைமை இந்த மீன் வளர்ப்பவர்களுக்கு வருவதில்லையாம். சிறிய சிறிய வண்ண மீன்களும் கோல்டன் ஃபிஷ் என சொல்லப்படும் சொர்ண வண்ண மீன் வளர்ப்பதும் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிலிருந்து ஒரு மீன் இறந்து போனால் கூட அது உங்களுக்கு வந்த ஆபத்தை எடுத்துக்கொண்டதாக அர்த்தமாகிறது. அடுத்ததாக, ஒரு வீட்டில் இசைக்கருவிகள் வைத்திருப்பதும் பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பியானோ, வயலின், வீணை, தம்புரா, நாதஸ்வரம் போன்ற பழம்பெரும் இசைக்கருவிகளை வாசிக்க தெரியாவிட்டாலும் வீட்டில் வைத்திருந்தால் போதும், அவ்வளவு நல்ல அதிர்ஷ்டங்கள் வருமாம். இசைக்கருவிகளை வாங்க முடியாவிட்டால் அதன் படத்தையாவது வரவேற்பறையில் ஒட்டி வைப்பது நல்ல அதிர்ஷ்ட பலனை கொடுக்கும். இசைக்கருவிகளுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவ ஆற்றல் உண்டு. வீட்டில் எப்பொழுதும் ஒரு உண்டியல் வைத்திருப்பது பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது எந்த வகையான உண்டியலாக இருந்தாலும் சரி, சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தும் உண்டியல் வைத்திருப்பது என்பது அதிர்ஷ்டம்தான். அதில் குபேரன் உண்டியல், யானை வடிவிலான உண்டியல், மூஞ்சுரு உண்டியல், பன்றி வடிவ உண்டியல், விநாயகர் உண்டியல், மகாலட்சுமி உண்டியல், மண் உண்டியல் போன்றவை பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதில் சேர்க்கப்படும் பணமானது மேன்மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கும். உங்களிடம் இல்லை என்றால் இதில் ஏதாவது ஒன்றை வாங்கி சேகரித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். நீங்கள் ஒருவருக்கு பரிசளிப்பதாக இருந்தாலும் அடுத்தவர்கள் உங்களுக்கு கொடுத்த பரிசாக இருந்தாலும் சரி, அது வெள்ளியிலான ஏதாவது ஒரு சுவாமி சிலையை விக்கிரமாக இருந்தால் அதிர்ஷ்டம் மேன்மேலும் வளரும். குழந்தைகளுக்கு வெள்ளி பொருட்களை வாங்கி கொடுப்பார்கள். திருமணத்திற்கு குங்குமச்சிமிழ், விளக்குகள் போன்றவற்றை வாங்கி கொடுப்பார்கள். அதேபோல் அல்லாமல் சுவாமி விக்கிரகங்களாக சிறிய அளவில் உங்களிடம் வீட்டில் இருந்தால் அது வீட்டில் செல்வ வளமானது படிப்படியாக முன்னேற்றம் காணும். தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம் அடைந்தவர்கள் இதுபோல வெள்ளி விக்கிரகங்களை வைத்து பூஜை செய்தால் மீண்டும் நலிவடைந்த தொழிலை விருத்தியடைய வைக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாம் வீட்டில் வைத்திருந்தால் அந்த வீட்டில் அதிர்ஷ்டம் கட்டாயம் பெருகும் என்பது ஐதீகம்.